கல்யாண வீட்டு கேசரி சாப்பிட்லாமா? ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு திங்ஸை வச்சு செய்யலாம். நம்ம ஒன்றும் பெருசாக வெளியே வாங்கணுன்றதில்ல. இப்போ எல்லார் வீட்லேயுமே முந்திரி திராட்சை நம்ம எல்லோரும் வீட்டில் வந்து இப்போல்லாம் ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருக்கோம். டக்குன்னு செஞ்சிடலாம். எப்போவுமே எல்லா சண்டேவும் நான் ஏதாவது செய்வேன். ஃபஸ்ட்டு நெய் போட்டுக்கோங்க. நெய் ஹீட்டானதும் நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்குவோம் இந்த நெய்லேயே. கேசரினா சும்மா வாயில் போடுறத வழுக்கிக்கிட்டு போகணுன்னு சொல்லுவாங்க. ஒரு சம்சாரம் மின்சாரம் படத்தில் விசு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யணும் கேசரினா, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அதே மாதிரி இருக்கும். அதே நெய்யில் ஒரு கப்பு ரவையை போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1.5 கப்புலேருந்து 2 கப்பு வரைக்கும் சர்க்கரை பிடிக்கும். நீங்கள் போடுற சர்க்கரையோட டேஸ்ட்டை பொறுத்து அது. நல்லா வருங்க. அந்த பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போனால் தான் டேஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம வீட்டில் செய்கிற கேசரி மாதிரி இருக்கும், கல்யாண கேசரி மாதிரி இருக்காது. கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயிலேயே வறுப்பாங்க, நெய் ஊற்ற மாட்டாங்க. நெய் கடைசியாக தான் ஊற்றுவாங்க, எண்ணெயில் தான் வறுப்பாங்க கேசரியை. இது நீங்கள் நெய்யை விட எண்ணெயில் ரீஃபண்ட் ஆயிலில் வறுத்துட்டு செய்வாங்க. அதாவது எங்கள் வீட்டில் அப்போ எப்படி செய்வாங்கன்னா ரேடியோ ஆயில்னு சொல்லிட்டு செய்வாங்க. அது என்ன ஆயில்லாம் தெரியாது, என்னை கடைக்கு அனுப்புவாங்க வாங்கிட்டு வரேன். அந்த ரேடியோ ஆயிலில் செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ரீஃபண்ட் ஆயிலா அது என்ன ஆயிலு ஆக்சுவலாக எனக்கு எதுவுமே அதை பற்றி தெரியலை. இப்போது அளந்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கிறேன். அந்த ரவையிலேயே ஊற்றிடக்கூடாதுங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோ. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வறுத்த ரவையில் அப்படியே வந்து தண்ணியை ஊற்றுறாங்க. அந்த மாதிரி எப்போவுமே செய்யக்கூடாது. அந்த ரவையை தனியாக ஆற வைக்கணும். இப்போது தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்று இது உப்புமாக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும். 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் போட்ட கொஞ்சம் கொஞ்சம் கூட அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்கேன். இந்த தண்ணியிலேயே கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் நல்லா ஒரு 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் இருந்தால் கூட லாஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கலர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சேர்க்கவே மாட்டேன். வீடியோக்காக மட்டும் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா கலர் சேர்க்குறதுல எனக்கு இஷ்டமே கிடையாது. கலர் கடைசியில் தான் சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ரவையை போடுங்க. ரவையை போட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. அந்த இல்லைன்னா கட்டிப்பட்டுரும், டக்குன்னு கட்டிப்பட்டுரும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம மேலே பயங்கரமாக தெறிக்கும். எப்பவுமே ரவை மட்டும் டபால் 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 தெரிக்குது பார்த்தீங்களா, அது நம்ம மேலேயே பட்டுரும். இது மாதிரிலாம் செஞ்சு நான் நிறைய தடவை காயப்பட்டிருக்கு.
நல்லா கிளறி விடுங்க. ரவை வெந்துடும். ரவை வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போடணும். சர்க்கரை போடுறது மட்டும் வீடியோவில் கேப்சர் ஆகலை, ஏன்னா வீடியோ இதுக்கப்புறமே ஸ்டக் ஆகிடுச்சு. நானே அதுக்கப்புறம் தான் அதை கவனித்தேன். சர்க்கரை வந்து 1க்கு 1.5 கப்பு நான் சேர்த்தேன். அது சர்க்கரை போடும்போது சர்க்கரை நல்ல ரவை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை போட்டு நல்லா அதை போட்டு விட்டு அப்படியே கிளறி விடுங்க. தண்ணி இனி ஊற்றிடாதீங்க, ஏன்னா சர்க்கரையிலேருந்து தண்ணி வடியும். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நல்லா போட்டு அந்த திரும்ப அந்த சர்க்கரை இருக்கும், இறுகும்போது நீங்கள் கலர் சேர்த்துக்கோங்க. அந்த சர்க்கரையும் ரவையும் ஒன்றா சேர்ந்து வேக ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு கலர், நம்ம என்ன கலர் கலந்து வச்சுருக்கோமோ சேர்க்கலாம். கலர் சேர்க்கலன்னா ரொம்ப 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 நல்லது. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டியெல்லாம் சின்ன வயசில் பச்சை கலர் கேசரி செய்வாங்க. ஆனால் அந்த கலர்லாம் அவங்க எப்படி சேர்த்தாங்கன்னு எனக்கு நிஜமாக தெரியல. எப்போ பார்த்தாலும் அந்த பச்சை கலரில் தான் செய்வாங்க. பச்சை கலர் கேசரி செய்வாங்க, பச்சை கலர் பாயசம் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. என்ன இப்போ அவங்க உயிரோடு இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஞாபகம் தான் வருது. நல்லா கிளறிடுங்க. அந்த கலர் ஃபுல்லாகவே அதில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறிடுங்க. நான் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேங்க கலரு, ஏன்னா ரொம்ப லைட் பிங்க்கு மாதிரி தான் போட்டிருக்கேன் நான். பார்த்துக்கோங்க, நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வேணா கூட ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு மூடி போட்டிங்கன்னா நல்லா பூ போல் வெந்து நல்லா சூப்பராக வரும். இப்போது நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ நெய் வந்து கொஞ்சம் சேர்த்தா தான் நல்லா கல்யாண கேசரி மாதிரி வரும். நெய்யும் ஆயிலும். ஆனால் இந்த ஸ்டேஜில் நெய் சேர்க்கணும், இல்லைன்னா ஸ்மெல் வந்து உங்களுக்கு கேசரியோட ஃப்ளேவர் வரணும். அந்த ஃப்ளேவருக்கு தான் அந்த நெய் சேர்க்குறது. நான் ஃபுல்லாகவே நெய்யில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், இப்படியெல்லாமாவது அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான பொருள் உடம்புக்கு போட்டுமே நெய் அவ்வளோ நல்லது. நிறைய பேர் நெய்யே சாப்பிட மாட்டுறாங்க. ஆனால் எங்கள் பசங்க நல்லா நெய் சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு நெய் சாதம் ஊட்டி ஊட்டி ரொம்ப பழக்கம். நெய் போட்டு வெறும் குழம்பே இல்லைனா கூட வெறும் நெய் போட்டே என் குழந்தைங்க சாப்பிட்றோம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம முந்திரி திராட்சை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக எடுத்து வச்சு முந்திரி திராட்சை போட்டு நான் கொஞ்சம் பாதாம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா போட்டு கிளறி இதுக்கப்புறம் நம்ம பரிமாறி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி நல்லா தழுக்காக வருது பார்த்தீங்களா? கேசரின்னா அப்படி தான் வரும். சும்மா எடுத்து இப்படி வாயில் போட்டதும் அப்படியே உள்ளே போகணும். கேசரிக்கு நல்ல காம்பினேஷனாக பூரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.